Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் அனைத்து சாஸ்திர அறிவும் அனைத்தும் அடங்கும் அத்வைதமும். 3 வருஷத்துக்குள் சாங்கோபாங்கம் வித்யாபியாசம் பூர்த்தி பண்ணிவிட்டார். உபவேதங்கள் இன்னும் பாக்கியுள்ள எல்லா சாஸ்திரங்களும் படித்துவிட்டார். வேதங்கள் 4, அவற்றின் அங்கங்கள் சிக்ஷை, உச்சரிப்பு சாஸ்திரம், சந்தஸ், சந்த முறைமைகள், வியாக்கரணம், நிருக்தம், பதங்களின் அர்த்த நிர்ணயம், ஜியோதிசம், கல்பம், சடங்குகளின் விவரணம் எனும் 6 உபாங்கங்கள், மீமாம்சை, நியாயசாஸ்திரம், தர்மசாஸ்திரம், புராணம் என்னும் 4. இப்பதினான்கும் சாங்கோபாங்க வித்யை என்பதில் அடங்கும். உபவேதங்கள் என்பன ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம், இசை, நடன, நாடகம் முதலியன. அர்த்தசாஸ்திரம், அரசியல் என்னும் 4. முன்கூறிய 14ஓடு இவற்றைச் சேர்த்து இப்பதினெட்டையும் வித்யாஸ்தானங்கள் என்பர். ஆச்சாரியால் அதிவிரைவில் சகல சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்ததை பற்றி ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. ஆன்வீக்ஷைச்சி தந்திரே பரிசிதிரதுளா காபிலே காபி லேபே பீதம் பாதாஞ்சலாம்ப பரமபி விகிதம் பாட்ட கட்டார்த்த தத்துவம் யத் தை சௌக்கியம் ததஸ்யாந்திரபவன் அமலாத்வைத வித்யா சுகே அஸ்மின் கூபே யோ அத்த ச தீர்த்தே சுபயசி விததே ஹந்த நாந்தர் பவேத்கிம். ஆன்வீக்ஷிகி என்பது ராஜ்ய நிர்வாகத்தை சொல்லும் சாஸ்திரம். ஆன்வீக்ஷிகி ஐக்ஷி என்பதற்கு அந்த சாஸ்திரத்தை கண்ணால் பார்த்த மாத்திரத்தில் தமதாக்கி கொண்டு விட்டார் என்று அர்த்தம். ஈக்ஷ் என்றால் பார்ப்பது, ஐச்சி பார்ப்பதினால் பார்த்த மாத்திரத்தில். அப்புறம் கபிலர் செய்த சாஸ்திரம் காபிலே தந்திரே என்று வருவது, அதுதான் சாங்கிய சாஸ்திரம். அதிலும் ஈடு இணை இல்லாத பரிச்சயம் பெற்றார். பரிசிதி அதுலா லேபே பாஷ்யத்தில் மீமாம்சைக்கு அடுத்தபடியாக ஆச்சாரியால் திட்டியது அதைத்தான். மாற்று சித்தாந்தங்களையும் கசடர கற்றே கண்டனம் பண்ண வேண்டுமாதலால் அப்படிப்பட்டவரையும் ஆச்சாரியால் போன்றவர்கள் டீப்பாக படித்திருக்கிறார்கள்.
அதுமணியில் மாற்று சித்தாந்தம் என்பவற்றிலும் கூட எல்லாமே கண்டனத்துக்குரியது என்று வைத்து விடாமல் நல்லதை நல்லதென்று ஒப்புக்கொண்டு பெரியவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இப்படி சாங்கியம் மீமாம்சை எல்லாவற்றிலும் உண்டு. அதற்காகவும் ஆழ படிப்பது. வித்யா சம்பாதனம் என்று வரும்போது பியஸ் பக்ஷபாதம் இல்லாமல் களவும் கற்றுமர என்றபடி எல்லாம் தெரிந்து கொள்வதே நம் பூர்வீகர் வழி. இதனால்தான் அத்தனை ஒதுக்குப்புறத்தில் வைதீக சம்பிரதாயத்தையே அனுசரித்து வந்த மலையாளத்திலும் இந்த சாஸ்திரங்கள் தெரிய வந்து குருகுலத்தில் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அடியோடு தெரிய வேண்டாத எதிர்கட்சி என்று எதையும் வைத்துவிடாமல் திறந்த மனப்பான்மையோடு வித்யையை அணுகியது நம் புராதன பண்பாட்டில் மிகவும் பெருமைக்குரிய ஒரு அம்சம். ஆச்சாரியால் சகல சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டதில் பாக்கி பார்க்கலாம். பீதம் பாதாஞ்சலாம்ப என்றால் பதஞ்சலியின் யோக சாஸ்திரத்தை தீர்த்தம் குடிக்கிறது போல அத்தனை ஈஸியாக தமக்குள்ளே அனுப்பிவிட்டார் என்று அர்த்தம். பாட்ட கட்டார்த்த தத்துவம் குமாரில பட்டர் செய்ததான பாட்ட சாஸ்திரம் என்னும் பூர்வ மீமாம்சை அதையும் ஒரு தீர்த்த கட்டத்தை லேசாக தாண்டி போகிற மாதிரி ஆஞ்சநேயர் சமுத்திரம் தாண்டின மாதிரி தாண்டிவிட்டார். தரோவாக தெரிந்து கொண்டு விட்டார். பரமபி விதித்தம். ஆச்சாரிய பாஷ்யங்களை பார்த்து அறிஞர் உலகமெல்லாம் அதெப்படி இத்தனை சாஸ்திரங்களில் பாரங்கதராக இருந்திருக்கிறார், இத்தனை கொட்டேஷன் எந்தெந்த புஸ்தகங்களிலிருந்தோ கொடுத்திருக்கிறாரே என்று ஆச்சரியப்படுகிறது. இங்கே சொல்லியிருப்பது அதிசயோக்தியே இல்லை. எந்த மதஸ்தரானாலும் தத்துவத்தை ஆராய்கிறவர்கள் பின்னாலே ஒத்துக்கொள்கிறார்களோ இல்லையோ ஆச்சாரியாளின் புஸ்தகங்களைத்தான் எடுத்து போட்டுக்கொண்டு பார்க்கிறார்கள். இன்றைக்கும் லோகம் முழுவதும் பிலாசபர்கள் நம்முடைய ஆத்ம சாஸ்திரம் என்றால் ஆச்சாரியாலைத்தான் முதலில் பார்ப்பது, ஆழ்ந்து பார்ப்பது என்று வைத்து கொண்டிருக்கிறார்கள். அஹிம்சை, கருணை, சமத்துவம் எல்லாம் பௌத்தம் முதலிய மதங்களில்தான் இருப்பதாக நினைத்து கொண்டு அவற்றை தழுவியவர்களில் கூட மகா மேதாவிகளாக இருப்பவர்கள் தத்துவம் என்று வந்தால் ஆச்சாரியாளின் கிரந்தங்களை பார்த்தே தலைமேல் வைத்துக்கொண்டு சந்தோஷப்படுகிறார்கள். ஆகையினால் அவருடைய கூர்ந்த அறிவை, பரந்த அறிவை பற்றி எத்தனை சொன்னாலும் யதார்த்தமின்றி வேறில்லை. இப்படி ஆச்சாரியால் ஆன்வீக்ஷிகி, சாங்கியம், யோகம், மீமாம்சை இந்த நாலு மட்டுமில்லை, இவை முதலான சகல சாஸ்திரங்களையும் என்று அர்த்தம். இப்படி எல்லா சித்தாந்தங்களையும் கற்றுக்கொண்டு விட்டாரானாலும் இவை அவருடைய ஆத்மார்த்தமான இஷ்ட சாஸ்திரங்களாக இல்லை. இவற்றின் கொள்கைகளை அந்தரங்க பூர்வமாக அவர் அங்கீகரித்து விடவில்லை. எல்லாம் தெரிந்த சர்வஞனாக இருந்து கொண்டு அத்வைதத்தை சொன்னாலே அதை லோகம் ஏற்றுக்கொள்ளும். இல்லாவிட்டால் தனக்கு தெரிந்த ஒரு சித்தாந்தத்தை மட்டும் அதுவே சத்தியம் என்று வீம்பாக ஸ்தாபிக்க பார்ப்பதாக தோன்றும். அதற்காகவே மற்ற சாஸ்திரங்களையும் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் இதர சித்தாந்தங்களையும் படித்தது. அவசியம் நேர்ந்ததாலேயே படித்தாரேயன்றி அவற்றில் பற்று வைத்து இல்லை. பின் அவருக்கு எதில் ஆத்மார்த்தமான பற்றுதல் இருந்தது? எத்தை சௌக்கியம் ததஸ்யாந்திர பவதமலாத்வைத வித்யாசுகே அஸ்மின் அமல அத்வைத சுகே. கொஞ்சம் கூட மலம், அழுக்கு, தோஷம், குற்றம், குறை இல்லாமல் பரம சுகமாக நித்திய சுகமாக இருப்பது எது என்றால் அது அத்வைதம்தான். ஆசைதான் அழுக்கு. மனஸ் உள்ள மட்டும் ஆசை இருக்கத்தான் இருக்கும். உசந்த பக்தியிலும் கூட சுவாமியோடு சேரணும் கொஞ்சனும் என்று ஆசை இருக்கத்தான் செய்யும். எத்தனை உசந்த பக்தியானாலும் அதை பண்ண மனஸ் இருந்துதான் ஆகணும். ஆனபடியால் ஆசை இருந்துதான் தீரும். சத்திய சத்தியமாக ஈஸ்வரன் வேறில்லை, நாம் வேறில்லை என்று அத்வைதமாக ஆகிறபோதுதான் மனஸ் இல்லை, ஆசை இல்லை. வேறாக எதுவும் இல்லாத போது எதனிடம் ஆசை வைப்பது? அதனால் ஆசை என்ற அழுக்கு அரிப்பு இல்லாமல் சுகம் என்றால் அதுதான் சுகம் என்னும்படியாக இருப்பது. அத்வைதம் ஒன்றில்தான் அமல அத்வைத வித்யா சுகே. ஈசனோடாயினும் ஆசை அருமீன்கள் என்று அதனால்தான் திருமூலர் பாடினார். மீமாம்சையில் கர்மானுஷ்டானம் செய்ய வேண்டுமென்ற ஆசை, ஸ்வர்க்கம் போகணும் என்று ஆசை, இப்படி ஒவ்வொரு தத்துவத்திலும் ஏதாவது ஆசை அழுக்கு ஈசிக்கொள்ளத்தான் செய்யும். அந்த தத்துவங்களை அனுசந்தானம் பண்ணி அனுபவிப்பதிலும் ஓரோரு விதமான சந்தோஷம் இருக்கவே இருக்கும். அப்படி இல்லாமலா ஒவ்வொரு சித்தாந்தத்தையும் பல பேர் ஏற்றுக்கொண்டு பின்பற்றி இருப்பது? விசேஷம் என்னவென்றால் அப்படி மற்ற சித்தாந்தங்களால் பெறக்கூடிய ஆனந்தங்கள் எல்லாமும் அத்வைத ஆனந்தத்திற்குள்ளேயே அடக்கம்தான். அத்தனையுமாக தோன்றுவது ஒரே பிரம்மம்.
அதை தவிர வேறில்லை. அப்படியானால் அத்வைதமாக ஒருவன் பிரம்மானந்தம் பெறுகிறான் என்றால் அனைத்து வித ஆனந்தங்களும் அவனுக்குள் அடங்கிவிடும் தானே. மற்ற சாஸ்திரங்களினால் கிடைக்கக்கூடிய சௌக்கியங்களை எல்லாம் உள்ளடக்கியதான அமலமான அத்வைத சாஸ்திரத்தின் பரம சௌக்கியத்தையே ஆச்சாரியால் தமக்குள்ளே அடக்கி கொண்டிருந்தார். தேவையை முன்னிட்டு வேறே எத்தனை பாடம் அவர் படித்தாலும் அவருக்கு ஆத்மார்த்தமான இஷ்ட பாடமாய் இருந்தது மற்ற பாடங்களின் லட்சியங்களை எல்லாமும் தனக்குள் கொண்டதான அத்வைத வித்யைதான். யத் தை சௌக்கியம் தத் அஷ்ய அந்தர் அபவத் அமல அத்வைத வித்யா சுகே அஸ்மின். குருகுலவாசம் பண்ணி வித்யாபியாசம் செய்து கொண்டிருக்கும் குழந்தையாச்சாரியாலின் ஹிருதயத்துக்குள்ளேயே அந்த அத்வைத சுகமே நிறைந்திருந்தது. இதர வித்யைகளின் சுகங்களெல்லாம் அத்வைத சுகத்திலேயே கிடைத்து விடுகிறது என்பதற்கு ஸ்லோகத்தின் கடைசி வரியில் உதாகரணம் கொடுத்திருக்கிறது. கூபேயோ அர்த்த ச தீர்த்தே சுபயசி விதத்தே ஹந்த ந அந்தர் பவேத் கிம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். Thank you.